தமிழக அரசின் வரவு செலவு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து பற்றிய ஒரு கருத்தாக்கம். ஒரு பொருளாதார மாணவனாக தமிழக அரசின் வரவு செலவு திட்டத்தை பாராட்டுகிறேன். காரணம், தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி என்ற ஒரு தாரக மந்திரத்தை முன்னிறுத்துகிறார்கள். உண்மையிலேயே பாராட்டுவதற்கு காரணம், என்னென்ன தடைகள் தமிழக பொருளாதாரத்தில் இருக்கிறது என்பதை அவர்கள் குறியிட்டு அதை எப்படி நாம் நிவர்த்தி செய்யலாம் என்பதையும் சொல்லியிருக்கிறார்கள். அதைவிட முக்கியம், எப்படி நாம் வளர்ச்சி அடைவது, நீடித்த நிலைத்த வளர்ச்சி அடைவது என்பதையும் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் ஏழு மந்திரங்களை அல்லது தாரக மந்திரங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்று சமூக நீதி, இன்னொன்று நலவாழ்வு, இன்னொன்று இளைய தமிழகம், you Tamil Nadu என்று சொல்லுகிறோம். அதுக்கடுத்து ரொம்ப முக்கியம் அறிவுசார் பொருளாதாரம்னு பார்க்குறோம். இன்னொரு முக்கியமானது மகளிர் நலம், பசுமை பொருளாதாரம் அல்லது பசுமை வழி பயணம் என்று சொல்கிறார்கள். அதையெல்லாம் தாண்டி தமிழர் கலாச்சாரம், தமிழ் மொழி மேம்பாடு, இவைகளை உள்ளடக்கிய பல திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் நான் பாராட்டுகிறேன். குறிப்பாக உங்களுக்கெல்லாம் தரும் தமிழக பொருளாதாரம் என்பது இந்தியாவிலே முதன்மையாக விளங்கக்கூடிய, முன்னோக்கி செல்லக்கூடிய பொருளாதாரம் ஒன்று. ஆனால் அப்படிப்பட்ட பொருளாதாரத்தில் இன்றைக்கும் பல தடைகள் இருக்குது என்பதை இந்த நிதியை நிதி அறிக்கைக்கு தெரிவிக்கிறது. அந்த தடைகளை எப்படி நாம் நிவர்த்தி செய்யலாம், அதன் மூ நிவர்த்தி செய்வதன் மூலமாக எப்படி வளர்ச்சி பெறலாம் என்பதை சொல்லுகின்ற வரவு செலவு திட்டத்துக்கு பாராட்டுக்கள். தமிழக அரசு வரவு செலவு திட்டத்திலே சமூக நீதி அதிகமாக பேசப்பட்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், சமூக நீதிக்கு அடிப்படை பொருளாதார நீதி, எக்கனாமிக் ஜஸ்டிஸ்ன்னு சொல்கிறோம். ஒரு நாட்டில் குறிப்பாக ஒரு ம ஒரு அரசாங்கத்தின் கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு பொருளாதார நீதி என்பது மிக மிக முக்கியம். அந்த பொருளாதார நீதியை அடைவதற்கு சமூக நீதி அவசியம். அந்த சமூக நீதியை பெறுவதற்கான பல திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக மகளிர் சார்ந்து, மூன்றாம் பாலினத்தவர் சார்ந்து, கிராமங்கள் சார்ந்து, கல்வி மேம்பாடு சார்ந்து, காலை உணவு திட்டம் சார்ந்து, இப்படி இந்த திட்டங்களெல்லாம் நாம் க கணக்கிட்டு ஒருங்கிணைத்து பார்த்தோமேயானால் சமூக நீதி என்பது மிக மிக முக்கியம். நமக்கெல்லாம் தெரியும், தமிழக பொருளாதாரமும் தமிழ அரசும் தமிழ் மண்ணும் சமூக நீதிக்கான உலக எடுத்துக்காட்டுக்கள். அந்த வேலையை தொடர்ந்து செய்வது என்பது ஒரு அரசாங்கத்தின் மிக முக்கியமான வேலை. அந்த அடிப்படையிலே சமூக நீதிக்கான முக்கியத்துவம் பெறப்பட்ட அந்த வரவு செலவு திட்டம் பாராட்டக்கூடியது. இன்னும் சொல்லப்போனால் குறிப்பாக பழங்குடியினருக்கான சிற சிறப்பு திட்டங்களை வகுத்திருக்கிறார்கள். எந்தெந்த பகுதிகளெல்லாம் பின்படுத்த பிற்படுத்தப்பட்டிருக்கிறது, குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் இருக்கலாம், விருதுநகர் மாவட்டமாக இருக்கலாம், பல வழிகளில் எப்படி ஒரு ஒருங்கிணைந்த ஒன்றிணைந்த வளர்ச்சியை பெறுவது சமூக நீதியின் மூலமாக என்பதை இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு உலகமே பேசக்கூடியது நல வாழ்வு, வெல்பீயிங் சொல்கிறோம். மக்கள் எந்த அளவுக்கு வேலையில் இருக்கிறார்கள், எந்த அளவுக்கு வருமானம் ஈட்டுகிறார்கள், எந்த அளவுக்கு வந்து அவர்கள் வறுமையில் வாழாமல் தப்பித்துக் கொள்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்க்கக்கூடியது. இன்றைக்கு உலக வங்கி அறிக்கையாகட்டும் அல்லது ஐஎம்எஃப் அறிக்கையாகட்டும் அல்லது இந்திய அரசாங்கத்தினுடைய நிதியோக அறிக்கையாகட்டும் எல்லாமே சொல்லக்கூடிய ஒன்று, மக்கள் நலவாழ்வு எப்படி இருக்கிறது, wellbeing of a people, common people. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது சராசரியாக TamilNadu டில் இருக்கக்கூடிய மக்களுடைய நல்வாழ்வுடைய நிலைமை மிக மிக முக்கியம், மிக நன்றாக உள்ளது. ஆனால் அந்த நிலைமை இன்னும் பத்தாண்டுகள், இன்னும் இருபது ஆண்டுகள் அதிக நல்ல நிலையை அதிகரிக்க வேண்டும், உலகளாவிய நிலையை அதிகரிக்க வேண்டும் என்றால் அதற்கான திட்டங்கள் தீட்டப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது கல்வி திட்டங்கள், குறிப்பாக நலத்திட்டங்கள், இன்னும் we call infrastructure ப்ராஜெக்ட்னு சொல்லுவோம். நிறைய மேம்பாட்டு திட்டங்களை, பாலங்கள் ஆகட்டும், நெடுஞ்சாலை ஆகட்டும், மற்ற திட்டங்கள் கொண்டிருக்கிறார்கள். அதை விட முக்கியம் திறன் மேம்பாட்டு திட்டங்கள். மக்களுடைய மேம்பாடுவதற்கு வேலைவாய்ப்பு வேண்டும். வேலைவாய்ப்பு எதற்கென்றால் வருமானம் வேண்டும். வருமானம் எதற்கென்றால் அவங்க வாழ்வாதாரம் வேண்டும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த தமிழக அரசு வரவு செலவு திட்டம் என்பது வெல்பீயிங் பட்ஜெட் அப்படின்னு சொல்லலாம். மக்கள் மக்கள் வாழ்வுக்கான, மக்கள் வாழ்வாதாரத்துக்கான, மக்கள் நல்வாழ்வுக்கான ஒரு திட்டம். இந்த வரவு செலவு திட்டத்திலே புதிய வார்த்தையை நாம் பார்க்கலாம். நியூ டேர்ம் அப்படின்னு சொல்கிறோம். இளைய தமிழகம் அப்படின்னா என்ன? தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் சார்ந்த மேம்பாடுகள் என்ன? தமிழகத்தில் இளைஞர்கள் என்ன மாதிரியான ஈடுபாட்டில் இருக்கிறார்கள் என்றால் கல்வியில், வேலையில், திறன் மேம்பாட்டில், விளையாட்டில், உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய பயணங்களில், இப்படி இருக்கக்கூடிய இளைஞர்களை எப்படி மேம்படுத்துவது? உங்களுக்கெல்லாம் தெரியும், இன்றைக்கு உலகத்திலே அதிகமான படித்த ஆங்கிலம் தெரிந்த இளைஞர்கள் கொண்ட நாடு இந்தியா. அதில் ரொம்ப முக்கியமான பகுதி என்பது TamilNadu. ஏன்னா TamilNadu டைய இளைஞர்கள் இந்திய பொருளாதார வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சூழலில் இந்த இளைஞர்களை எப்படி மேம்படுத்துவது? இளைஞர் மேம்பாட்டு திட்டங்கள் நிறைய அறிவித்திருக்கிறார்கள். எனக்கு தெரிந்து கடந்த பத்து ஆண்டுகளிலே இந்த வரவு செலவு திட்டம் மிக அதிகமான நிதி ஒதுக்கீடும் அதிகமான சிறப்பம்சம் தரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு துறை இளைஞர், குறிப்பாக இளைய தமிழகம் என்ற அடிப்படையில் இளைஞர் மேம்பாட்டுத்துறை. ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா விளையாட்டு மேம்பாட்டு. உங்களுக்கெல்லாம் தெரியும், நிறைய கிராமங்களில், நிறைய புறநகரில் இளைஞர்கள் பள்ளிக்கூடம் போகிறத தவிர்த்து வேறு இடங்களில் நிறைய இடங்களில் பார்க்குறோம். அப்படியெல்லாம் சூழல் வராமல் பார்த்து கொள்வதற்காகவும் இங்கே நிறைய திட்டமிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக எப்படி அவர்கள் வந்து ஒரு கல்வி சாராமல் இருக்கின்ற சூழலை மாற்றுவது, எப்படி வேலை சேராமல் இருக்கின்ற சூழலை மாற்றுவது என்பதையெல்லாம் கவனத்தில் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே ஒரு இளைஞர் சார்ந்த துறை, குறிப்பாக தமிழ் இளைஞர்கள் என்ற அடிப்படையில், தமிழ் இளைஞர்கள் என்ற அடிப்படையில் சொல்வதற்கு காரணம், மிக மிக முக்கியமாக இளைஞர் மேம்பாடு மூலம்தான் ஒரு பொருளாதாரம் பெற முடியும். இளைஞர்கள் பொருளாதாரம் மூலம் மூலம்தான் ஒரு தேசிய பொருளாதாரமோ உலக பொருளாதாரமோ அடைய முடியும். அந்த அடிப்படையில் இளைய தமிழகம் திட்டத்தை நாம் பாராட்டுகிறோம். இந்த வரவு செலவு திட்டத்தில் இன்னொரு மிக முக்கியமான சாராம்சம் அறிவுசார் பொருளாதாரம். குறிப்பாக நாலேஜ் எக்கனாமிக்ஸ்ன்னு சொல்கிறோம், இன்ஃபர்மேஷனாமிக்ஸ்ன்னு சொல்கிறோம். இன்றைக்கு வந்து நீங்கள் தமிழக பொருளாதாரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அதிகமான வளர்ச்சி பெறக்கூடிய அல்ல தமிழக பொருளாதாரத்துக்கு அதிகமாக துணை புரியக்கூடிய துறை என்பது சர்வீஸ் செக்டார், பணித்துறை. இந்த பணித்துறையில் யார் அதிகமாக இருக்காங்கன்னா அதிகம் படித்தவர்கள், ஆங்கிலம் ஆங்கிலம் தெரிந்தவர்கள், உலகளாகிய உழைப்பு திறன் பெற்றவர்கள். அப்படிப்பட்ட அறிவுசார் பொருளாதாரம் ஒரு தமிழக பொருளாதார வளர்ச்சிக்கு, ஒரு இந்திய பொருளாதார வளர்ச்சிக்கு அவசியம். அந்த அடிப்படையில் எப்படி நாம் அறிவுசார் பொருளாதாரத்தை மேம்படுத்துவது, புதிய புதிய புத்தாக்க முயற்சிகளை உருவாக்குவது. இன்னும் சொல்லப்போனால் அது கனரக தொழிலாகட்டும், சிறு தொழிலாகட்டும், இல்லை ஸ்டார்ட் அப் ஆகட்டும், இங்கேயெல்லாம் எப்படி வந்து நாம் அறிவுசார் தொழில்நுட்பங்களை, அறிவுசார் முயற்சிகளை கொண்டு வருவது என்பது இங்கே முயற்சி எடுத்திருக்கிறார்கள். இந்த முயற்சிக்கான நிதி ஒதுக்கீடு மிக அதிகமாக இல்லாவிட்டாலும் கூட இது புதிய முயற்சி. இந்த முயற்சி இன்னும் அதிகமான நிதி ஒதுக்கப்பட்டு கவனிக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் உலகளாவிய பொருளாதாரமாக தமிழக பொருளாதாரத்தை காண முடியும். இன்றைக்கு உலகமே பேசக்கூடியது ஜெண்டர் வேர்ல்டுன்னு சொல்கிறாங்க. உலகம் என்பது பெண்கள் சார்ந்த பொருளாதார வளர்ச்சி, பெண்கள் சார்ந்த வளர்ச்சி மூலமாக எப்படி பொருளாதாரத்தை அடைவது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் தெரியும், நிதி ஆயோக்குடைய அறிக்கைப்படி தமிழகத்திலே பெண்களுடைய வேலைவாய்ப்பு, பெண்களுடைய கல்வி, பெண்களுடைய கான்ட்ரிபியூஷன், அவங்களுடைய பங்கு தமிழக பொருளாதார மேம்பாட்டில் மிக மிக அதிகம். அந்த அடிப்படையில் அதை தக்க வைத்துக் கொள்வதற்கும் அவர்களுடைய பங்கை மிக மிக அதிகரிப்பதற்கும் இரண்டு விதமான முயற்சிகளை இந்த வரவு செலவு திட்டத்தில் எடுத்திருக்கிறார்கள். ஒன்று நேரடி முயற்சிகள், அவர்களுக்கான விடுதி வசதிகள், அவர்களுக்கான திறன் மேம்பாட்டு வசதிகள், அவர்களுக்கான கல்வி மேம்பாட்டு வசதிகள் ஒன்று. இன்னொன்று, எங்கேயெல்லாம் சிக்கல் இருக்கிறதோ, எங்கேயெல்லாம் அவர்கள் சிரமப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் அவர்களுக்கு வாய்ப்பு இல்லையோ, இதை எப்படி சரி செய்வது, எப்படி இருமுக தன்மையோடு சில முயற்சிகள் எடுத்திருக்கிறார்கள். கட்டாயம் இந்த மகளிர் மேம்பாட்டு திட்டங்கள், மகளிர் நலன் திட்டங்கள் நம்ம தமிழக பொருளாதாரத்துக்கு பெரிய வளர்ச்சியை, குறிப்பாக பொருளாதார வளர்ச்சியை நாம் காண்பதற்கு உதவியாக இருக்கும். அதை நம்ம இங்கே பார்க்கலாம். இந்த வரவு செலவு திட்டத்தில் உலகமே பேசக்கூடிய கிரீன் எக்கனாமிக்ஸ், பசுமை பொருளாதார முயற்சிகள் எடுத்திருக்கிறாங்க. நம்ம ஒரு பத்து ஆண்டுகளாக இந்த கருத்துக்கள் இந்தியா முழுவதும், குறிப்பாக தமிழகத்தில் பேசப்பட்டு வந்தாலும் கூட அதிகமான சிறப்பு முயற்சிகள் பசுமை பொருளாதாரத்தில் எடுத்திருக்காங்க. பசுமை வழி பயணம் எங்கெல்லாம் விவசாயத்துறை மட்டுமின்றி குறிப்பாக இயற்கை விவசாயத்துக்கு முக்கியத்துவம், குறிப்பாக தொழில் தொழில்களில் கனரக தொழிலோ மற்ற தொழில்களில் எப்படி வந்து பசுமை உற்பத்தி திறனை பெருக்குவது, அல்லது சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு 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 உற்பத்தியை எப்படி கொண்டு வருகிறது, ஒரு தீய விளைவு இல்லாத ஒரு குறிப்பாக மக்களுக்கு நன்மை தராத பல பொருட்களை எப்படி தவிர்ப்பது, இவைகள்லாம் கண்டுகொள்ளப்பட்டு பசுமை பொருளாதார முயற்சிகள் எடுத்திருக்காங்க. இன்னொரு முக்கியமான பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எனர்ஜியில் ஆல்டர்னேட்டிவ் எனர்ஜி பார்க்குறோம். இன்றைக்கி வந்து எலக்ட்ரிசிட்டியை மட்டும் நம்பி இருக்கக்கூடிய சூழல் மாறுகின்ற ஒரு தன்மை. அது கடல்சார் சக்தியாக இருக்கலாம், கடல்சார் எனர்ஜியாக இருக்கலாம், அல்லது காற்றாலையாக இருக்கலாம். இவையெல்லாம் இந்த பசுமை பொருளாதாரத்தில் மிக முக்கியமான பங்குகள். ஒரு பக்கம் இந்த புதிய புதிய எரிசக்தி முயற்சிகள், இன்னொரு பக்கம் நிறைய போக்குவரத்து சிக்கல்கள் இருக்கிறது. குறிப்பாக சாலை போக்குவரத்து, நீர் போக்குவரத்து, விமான போக்குவரத்தில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை சரி செய்வதன் மூலமாக இந்த பசுமை பொருளாதாரத்தை நாம் கணக்கில் கொள்கிறோம். பசுமை பொருளாதாரத்தில் இன்னொரு முக்கியம் என்விரான்மெண்டல் டீக்ரடேஷன் சொல்கிறோம். என்விரான்மெண்டல் ப ஆஸ்பெக்ட்ஸ் பார்க்குறப்ப நிறைய காடுகள், நிறைய பகுதிகள் சிரம பின்தங்கிய பகுதிகளாக பார்க்குறோம், நிறைய பாதிக்கப்படுவதாக பார்க்கிறோம். அதையெல்லாம் எப்படி சரி செய்வது என்பதையெல்லாம் இந்த வரவு செலவு திட்டத்தில் கணக்கில் கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா தமிழக வரவு செலவு திட்டத்தில் வந்து தமிழ்சார் மொழி மேம்பாடு, குறிப்பாக சௌராஷ்டிரா மொழி மேம்பாடு, பின்தங்கிய பகுதியில் இருக்கக்கூடிய டயலெக்ட்னு சொல்லுவோம். ஒரு பே பே அதாவது எழுத்து இல்லாமல் இருக்கும், ஆனால் பேச்சு அளவில் இருக்கும். அதையெல்லாம் எப்படி மேம்படுத்துவது என்பதற்கான அதிகமான முயற்சிகள் எடுத்திருக்கார்கள். இன்னும் ரொம்ப முக்கியமான சொல்லணும்னா நம்ம தொல்லியல் துறை மேம்பாடு, அடிப்படையில் நம்ம புத்தகங்கள் தமிழ் மயமாக்கப்படுகிறது, தமிழில் எழுதுறது தமிழ் மயமாக்குறது, தமிழ் மொழியில் உருவாக்குறது, இது வந்து தமிழர் மேம்பாட்டுக்கு, தமிழர் பொருளாதாரத்துக்கு, தமிழ் கல்விக்கான ஒரு அடிப்படை விஷயமாக பார்க்கிறோம். நமக்கு தெரியும், இன்றைக்கு கனித்தமிழ் மாநாடு மூலமாக உலகளாவிய தமிழர்கள், உலகளாவிய தமிழ் எழுத்துக்கள்லாம் முக்கியத்துவம் இருக்கிறது. இன்றைக்கி நீங்கள் ஒரு மீடியா ஹவுஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியா என்பது உலகளாவிய ஒன்றாக இருக்கிறது. அதில் எப்படி தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்புகள், தமிழ் பொருளாதாரம், தமிழ் பொருள்கள் எல்லாம் முக்கியத்துவம் பெற வேண்டும் என்பதை ஒரு முயற்சி செய்து எடுத்திருக்கிறார்கள். அதை பாராட்டவே ஆக வேண்டும். நிறைய நல்ல திட்டங்கள் அறிவிப்பு இருந்தாலும் கூட ஒரு அரசாங்கத்தின் பணியிலே பார்க்கின்ற பொழுது வளர்ச்சி திட்டங்கள் முக்கியம். இந்த அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் சரியாக செயல்படுத்தப்பட வேண்டும் என்றால் அரசாங்கத்திற்கு, குறிப்பாக தமிழக அரசுக்கு நிறைய நிதி ஆதாரங்கள் தேவை. ஆனால் இன்றைய நிலையிலே தமிழக அரசுக்கு மூன்று மிக முக்கியமான சிக்கல்கள் இருக்கிறது, சிரமங்கள் இருக்கிறது. ஒன்று, வரவு செலவு திட்டத்தில் இருக்கக்கூடிய பற்றாக்குறை. உங்களுக்கெல்லாம் தெரியும், நிதி கமிஷன், இந்திய அரசுடைய நிதி ஒட்டி இவர்கள் இந்த பற்றாக்குறை இருக்கிறது. அந்த நிதி பற்றாக்குறை, வரவு செலவு திட்டத்தில் இருக்கக்கூடிய பற்றாக்குறை என்பது ஒரு மிக முக்கியமான ஒன்று. இன்னொன்று, இந்த திட்டங்களை எல்லாம் சரிவர சரிவர அமுல்படுத்தப்பட வேண்டும் என்றால் ஆதாரங்கள் தேவை, நிதி ஆதாரம் தேவை, வருவாய் தேவை. ஆனால் இன்றைய நிலையிலே வருவாய் வரி வருவாய் மட்டும்தான் அதிகமாக இருக்கிறது. மற்ற வரி மற்ற வருவாயை நாம் பெற முயற்சி பண்ண வேண்டும். உங்களுக்கு தெரியும், சென்டர் ஸ்டேட் ரிலேஷன் சொல்லுவோம், சென்டர் ஸ்டேட் ஃபினான்ஷியல் ரிலேஷன்ஸ் அப்படின்னா மத்திய மாநில அரசுகளுக்கிடையேயான வருமான மாற்றங்கள். அந்த அடிப்படையில் பார்க்க வேண்டுள்ளது. சமீப காலத்தில் தமிழக அரசுக்கான மத்திய அரசு கிடைக்கக்கூடிய வரி வருவாய் குறைந்திருக்கிறது அல்லது இன்னும் சரியான நிர்வாகத்தில் வரவில்லை. முக்கியமான காரணம் இந்த ஜிஎஸ்டியில் இருக்கக்கூடிய ஒரு சிக்கல், அது வந்து நுகர்வோர் அடிப்படையிலான வரி வருவாய். தமிழகத்திலே வளர்ச்சி இருக்கிறது, அந்த வளர்ச்சியை ஒரு தடைக்கல்லாக பார்க்கக்கூடிய ஒரு முறை இருக்கிறது. கட்டாயம் ச இன்னும் கூடிய விரைவிலே மத்திய அரசாங்கம் இந்த ஜிஎஸ்டி நிறைய மாற்றங்கள் கொண்டு வரலாம். அதன் அடிப்படையில் தமிழக அரசுக்கு வருவாய் கிடைக்கும். இன்னொரு முக்கியமான பார்க்கணும், கவர்னன்ஸ்னு சொல்கிறோம். அறிவிக்கப்பட்ட திட்டங்களுக்கும் அதனுடைய செயல்பாடுகளுக்கும் எவ்வளவு வேறுபாடு இருக்குது என்பதை இந்த அரசாங்கம் கணக்கில் கொள்வதாக அறிவிக்கப்பட்ட திட்டங்கள், இளைஞர் மேம்பாட்டுக்கு அறிவிக்கப்பட்ட திட்டங்கள், ஒதுக்கீடு செய்யப்பட்ட அந்த நிதி சரிவர சென்றிருக்கிறதா என்பதை ஆராயப்பட வேண்டும் என்ற ஒரு அமைப்பு உருவாக்கியிருக்கிறார்கள். அந்த அமைப்பு மூலமாக கட்டாயம் எப்படி சரி செய்வது என்பதை கொண்டு வருவார்கள் நினைக்கிறேன். மொத்தத்தில் பார்த்தோமேயானால் தமிழக அரசு வரவு செலவு திட்டம் மிக சிறந்த வரவு செலவு திட்டம், கண்டுகொள்ளப்பட்ட ஒரு வரவு செலவு திட்டம். நிறைய மக்கள், குறிப்பாக விடுபட்ட மக்கள், அது கிராம மக்களாக இருக்கலாம், மகளிராக இருக்கலாம், டிரான்ஜெண்டர் மூன்றாம் பாலித்தனவராக பாலி பாலினத்தவராக இருக்கலாம், அவங்களெல்லாம் கண்டுகொள்ளப்பட்ட ஒரு வரவு செலவு திட்டம்.
ஆனால் இந்த தமிழக அரசு என்பது இந்தியாவிலே மிக முக்கியமான பொருளாதாரமாக இருந்தாலும் கூட உலக பொருளாதார நாடுகளை பார்க்கின்ற பொழுது, சில சிறிய சிறிய நாடுகளை பார்க்கின்ற பொழுது அந்த முன்மாதிரி முயற்சிகளும் இன்னும் வருகின்ற தமிழகம் ஒரு ஒரு மிக வளர்ச்சி அடைந்த, உள் உள்ளார்ந்த வளர்ச்சி அடைந்த, உலக அளவில் வளர்ச்சி பெறுகின்ற ஒரு மாநிலமாக மாறும். நன்றி.